நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, இந்த விழாவில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒவ்வொருவரும் மிகச் சிறப்பான பல நல்ல கருத்துக்களை இங்கே வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய பேராசிரியர், நம்முடைய தலைமைச் செயலாளர், அதே மாதிரி நம்முடைய வேந்தர், அதே ஒன்று டி கே ஆர், முன்னாள் ஐஏஎஸ்ஆர் பாலகிருஷ்ணன், அண்ணன் வைகோ, அண்ணாதுரை மயில்சாமி, எல்லோரும் அவரவர் கோணத்திலிருந்து பல நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய முன்னாள் தலைமைச் செயலாளர் அவர்கள் வெறும் முன்னாள் தலைமைச் செயலாளர் மட்டுமல்ல, ஒரு நல்ல எழுத்தாளர் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏராளமான புத்தகங்களை எல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். புத்தகங்கள் எழுதியிருக்கிறார் என்பது மட்டுமல்ல, நல்ல வாசிப்பாளர். நல்ல வாசிப்பாளர் என்பது மட்டுமல்ல, ஏதாவது நீங்கள் நல்ல புத்தகத்தை அதிக பக்கங்களில் ஆயிரம் ரெண்டாயிரம் பக்கங்களில் நல்ல புத்தகங்களில் எழுதி அதை யாரையாவது வைத்து வெளியிட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் மரியாதைக்குரிய ஐயா இறையன்பு அவர்களை அழைக்க வேண்டும் என்று நான் பரிந்துரை செய்கிறேன். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்மையில் மாமேதை லெனின் தேர்வு நூல்கள் பனிரெண்டு தொகுதிகள் அதன் வெளியீட்டு விழா கடந்த பதினைந்தாம் தேதி மதுரையில் நடைபெற்றது. அதை வெளியிடுவதற்கு அழைத்திருந்தோம். என்சிபிஎஸ் தான் வெளியிட்டது. வெளியிடுவதற்கு அழைத்திருந்தோம். பனிரெண்டு தொகுதிகளையும் படித்து முடித்துவிட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு பன்னெண்டு தொகுதி கொடுத்தாங்க, ஒரு பண்டில் போட்டு கொடுத்தாங்க, அப்படியே வச்சிருக்கேன்னு பிரிக்கல அதை.
நான் இன்னும் பிரித்து கூட பார்க்கல, அந்த விழாவிலையும் நான் கலந்துக்கிட்டேன், பிரித்து கூட பார்க்கல. பன்னெண்டு தொகுதிகளையும் படித்துவிட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பது சொன்னாங்க. அந்த வந்திருந்த கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் கூடியிருந்தாங்க. அத்தனை பேரும் வியந்து போய் சொன்னாங்க. சில பேர் என்ன சொல்லிட்டு போனால், புத்தகம் நம்ம வாங்க மாட்டோம், அதான் ஐயா சொல்லிட்டாங்க கேட்டுட்டேன் அப்படி அப்படின்னு சில பேர் சொன்னார்கள். அந்த மாதிரி நிறைய ஆழ்ந்து படிக்கக்கூடியவர்கள், புத்தகங்கள் எழுதக்கூடியவர்கள். அதே மாதிரி நம்முடைய நீதியரசர் இது மாதிரியான பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நல்ல கருத்துக்களை தைரியமாக வழங்கக்கூடியவர்கள். அதே மாதிரி நம்முடைய பேராசிரியர் வி அரசு அவர்கள் அவர் தொகுத்த நூல்லாம் இங்கே சொன்னார். அடுத்ததாக கவிஞர் தமிழ்வழி, அதனுடைய நூற்றாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். சில பேர் தவறாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்ட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் நூற்றாண்டு. அவர் ஒரு நாற்பது வயசு வரைக்கும் வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த புரட்சிகரமான கவிஞர். வெளியிலேயே தெரியாமல் போயிட்டது. அது வெளிக்கொண்டு வர வேண்டும் என முயற்சி எடுக்கப்பட்டது. அவருடைய அனைத்து படைப்புகளையும், கவிதைகள், கதைகள், கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள், நாடகங்கள் அனைத்தையும் ஆறு தொகுதிகளாக ரொம்ப சிரமப்பட்டு சேர்த்து தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். என்சிபிஹெச் மிக விரைவாக வெளியிட இருக்கிறது. நம்முடைய வேந்தர் டி கே ஆர் இருக்காப்புல, எப்பொழுதும் தொடர்ந்து சொல்வது, நேராக பார்க்கும்போது சொல்றது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை சொல்றது, எதுக்கு தனித்தனியாக இருக்கிறீங்க, சேர்ந்து ஒன்றா சேருங்க ஒன்றா சேருங்க. நாட்டின் மீது இருக்கிற அக்கறையின் காரணமாக, தனிப்பட்ட முறையில் உள்ள அக்கறையின் காரணமாக இல்லை, நாட்டின் மீது உள்ள அக்கறையின் காரணமாக நாடு ஒரு தவறான பாதையில் சென்று கொண்டு இருக்கிறது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் கம்யூனிஸ்டுகள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்கிற ஒரு நல்லெண்ணத்தோடு தொடர்ந்து அந்த கருத்தை வலியுறுத்துவார்கள். நிறைவாக நம்முடைய பொதுச் செயலாளர் டி ஆர் அவர்கள் இங்கே பேசி அநேகமாக காலை அமர்வை முடிப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். நான் ஆர்என்கேயை பாராட்டுவதற்கு நான் வரல. இந்த ஏற்பாட்டை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த ஐயா நெடுமாறன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்வதற்காக வந்திருக்கிறேன். ஏன்னா அவருடைய நூற்றாண்டு என்பது கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குகிறது. அதான் பிறந்த நாள், கட்சி பிறந்த நாளும் அதான். இது இது எல்லாருக்கும் யாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது, கிடைக்கல, யாருக்குமே கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு. கட்சி பிறந்த ஆண்டு, மாதம், தேதி ரெண்டும் ஒன்றா இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் இருபத்தாறு கட்சி தொடங்கிய நாள். அதே மாதிரி ஆர்என்கே பிறந்த நாளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் இருபத்தி ஆறு. அந்த நாளில் பாலநிலத்தில் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அங்கேயும் முதலமைச்சர்கள் வந்திருந்தார்கள். ஐயா பழ நெடுமாறன் அவர்களும் வந்து அந்த நிகழ்ச்சி ஒரு தொடக்க நிகழ்ச்சி தான், அது தொடங்கப்பட்டிருக்கிறது. இது ஆண்டு முழுவதும் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். மாவட்ட வாரியாக, ஒன்றிய வாரியாக ஆண்டு முழுவதும் நூற்றாண்டு விழா நடைபெற இருக்கிறது என்பதையும் இந்த தெரிவித்து, ஐயா பழ நெடுமாறன் அவர்களை உங்கள் எல்லாருக்கும் அதிகமாக தெரியும். எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தெரியும். எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற பொழுதே, செல்வாக்கு மிக்க தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற பொழுதே தமிழ்நாட்டில் ஒரு ஜனநாயக பாதுகாப்பு அணி என்று ஒரு அணி தேவைப்பட்டது. அன்றைய அரசியல் சூழலில் ஜனநாயக பாதுகாப்பு அணி என்று ஒன்று தொடங்கப்பட்டது. அதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, குமரி அனந்தன் அவர்கள் தனியாக கட்சி வைத்திருந்தார்கள். அந்த கட்சி இன்னும் மற்ற ஏனைய பல கட்சிகளை எல்லாம் இணைத்து ஒரு ஜனநாயக பாதுகாப்பு அணி என்று ஒன்று உருவாக்கப்பட்டு அதற்கு யார் ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டது என்று சொன்னால் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் தான் ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்டார்கள். அது முதலாக நன்கு நன்றாக தெரியும். அவருடைய உணர்வும் உள்ளமும் மிக நன்றாக தெரியும். இந்த விழா என்று சொன்னால் இதை மணிவண்ணன் மற்றவர்கள் பொருட்செலவு எல்லாம் செலவு செய்து ஏற்பாடு செய்திருக்கலாம். ஆனால் யாரை நோக்கி யாரால் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு எல்லோரும் வருகிறார்கள் என்று சொன்னால் ஐயா பழ நெடுமாறன் விடுத்த அழைப்பை ஏற்றுத்தான் இங்கே எல்லோரும் வருகிறார்கள். அப்படித்தான் நீங்க எல்லோரும் ஐயா இறை என்பவர்கள் சொன்னார்கள், இது மாதிரி நெடுமாறன் அவர்கள் விழா இருக்கிறது வர வேண்டும் என்று சொன்னார்கள், அழைத்திருக்கிறார்கள், அதில் நான் கலந்து கொள்கிறேன் என்று பதினைஞ்சாம் தேதி மயிரில் சொன்னார்கள். கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் சொன்னார்கள், நெடுமாறன் அவர்கள் அழைத்திருக்கிறார்கள், நான் கலந்து கொள்கிறேன் என்று. ஒவ்வொருவரும் உதாரணத்திற்காக சொன்னேன். இப்படி ஒவ்வொருவரும் அவர் அழைத்து இந்த நிகழ்ச்சிக்கு எல்லோரும் இங்கே நாம் வந்திருக்கிறோம். காரணம் அவர் மீது கொண்டிருக்கிற நன்மதிப்பு. இங்க பாராட்டு விழா அப்படிங்கிறது தோழர் ஆர் என் கேக்கு பாராட்டு விழா. ஆனால் உண்மையில் சொல்ல போனால் ரெண்டு பேருக்கு பாராட்டு விழா. ஆர் என் கேக்கும் பாராட்டு விழா தான், ஐயா நெடுமாறனுக்கும் பாராட்டு விழா தான். அதுதான் யதார்த்தம். அவருக்கு நூறு வயது என்கிற முறையில் பாராட்டு விழா. அந்த பாராட்டு விழாவை நடத்துகிற பொறுப்பை ஏற்றிருப்பவர் ஐயா பழ நெடுமாறன். ஐயா பழ நெடுமாறன் அவர்களுக்கு வயசு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி நாலு ரெண்டுங்களா? தொண்ணூத்தி ரெண்டு. ஒன்றும் இல்லை, இன்னொரு எட்டு வருஷம் தான் இருக்குது. நூறு வயது எட்டுவதற்கு அவர் இருப்பார். இன்னொரு எட்டு ஆண்டு காலம் நிச்சயமா அவரும் இருப்பார். இப்பயே நம்ம அட்வான்ஸா வாழ்த்துக்கள் சொல்லலாம். அப்ப ரெண்டு பேருக்குமான பாராட்டு விழாவாக இந்த பாராட்டு விழாவை நான் கருதுகிறேன். இந்த விழாவை ஏற்பாடு செய்த ஐயா பழ நெடுமாறன் அவர்களுக்கும், அவர் அழை அதோடு மணிவண்ணன் அவர்களுக்கும், அவருடைய அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கிற, மேடையில் வீற்றிருக்கிற, பேசிவிட்டு சென்றிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் உள்ளிட்ட அவரோடு வருகின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சான்றோர்கள், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பெரியவர்கள், நண்பர்கள், தோழர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், மற்ற ஆர்என்கே குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.